ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். மிக அருமையான வேதவசனம். கடைசியாக எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நா ஒவ்வொரு நாளிலும் அநேக காரியங்களை எண்ணி சிந்தித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் எதை எண்ணிக்கொள்ள வேண்டும், எதை சிந்தித்து கொள்ள வேண்டும் என்றால், இங்கே சொல்லப்பட்ட பிரகாரம் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அநேக பாவங்களை மனிதர்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்யாதபடிக்கு நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு புதிய நாளிலே பாவம் செய்யாதபடி, பாவத்தை அணுகாதபடி, பாவத்தை விருப்பப்படாதபடிக்கு அதற்கு நாம் மரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்துல நாம் ஜீவனோடு இருக்கும்போது எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். ஆனால் மரித்த பிறகு எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய முடியாதது போல நாம் பாவத்திற்கு மரித்தவர்களாய் இருக்க வேண்டும். பாவத்தை செய்யாதபடிக்கு இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பாவத்திற்கு மரித்தவர்களாய் வாழ்வது மிக அவசியமாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்துல மனிதர்கள் அப்படி இல்லாதபடிக்கு அநேக பாவங்களை அறிந்தும் அறியாமலும் அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய வேதத்தை அறிந்த நாம் ஒவ்வொருவரும் வேத வசனம் சொல்லுகிறபடி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொருவரும் வேத வசனத்தை அறிந்திருக்கிற, கர்த்தரை அறிந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாய் நாம் எண்ணிக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். இந்த இரண்டு காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொள்ளும் போது பாவம் நம்மை அணுகாதபடிக்கு தேவனை போல பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அது உதவியாக இருக்கும். ஏனென்றால் பாவம் ஒரு மனிதன் மிகவும் மரணத்திற்குள்ளாக, சாபத்திற்குள்ளாக, அநேக வேதனைக்குள்ளாக, அநேக துன்பத்திற்குள்ளாக ஒரு மனிதனை கொண்டு செல்லுகிறது. அது நான் பாவத்திற்கு பிழைக்காதபடி பாவத்திற்கு நாம் மரித்தவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும். எதற்கு நாம் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று நாம் பிழைத்திருக்க வேண்டும். தேவனுடைய காரியங்களில் வேத வசனத்தை வாசிக்கிறதிலும் தியானிக்கிறதிலும் வேத வசனத்தை கை கொள்ளுகிறதிலும் தேவனுக்கென்று அவருக்கு பிரியமான எல்லா காரியங்களையும் நாம் செய்யும்போது தேவனுக்கென்று நாம் பிழைத்திருக்கிறவர்களாய் இந்த பூமியில இருப்போம். நாம் எதிர் இந்த காரியத்திற்காக தேவனுக்கென்று தேவனுக்கு பிரியமான எல்லா காரியங்களையும் நாம் செய்வதற்கு நாம் பிழைத்திருக்க வேண்டும். பாவத்திற்கு மரித்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக மனிதர்கள் மாறாக தேவனுக்கென்று பிழைக்காதபடி பாவத்திற்கு பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் ஒவ்வொருவரும் பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நீ தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் நாம் எண்ணிக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. அநேக சிந்தனைகளை, அநேக காரியங்களை சிந்தித்து அநேக காரியங்களில் இடறி விழுந்து இந்த உலகத்தில் மனிதர்கள் மாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டிய காரியம், எண்ண வேண்டிய காரியம், நாம் ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவு இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதை நாம் சிந்தித்து கொண்டிருக்க, இதை நாம் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும், இதை நாம் செய்ய வேண்டும், இதற்காக நாம் பிழைத்திருக்க வேண்டும் என்று இந்த ரோமர் புஸ்தகத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று நாம் பிழைத்திருப்போம். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். பாவத்திற்கு மரித்து நீதிக்காக தேவனுக்கென்று நாம் பிழைத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்துல பாவங்கள் மிகுதியாக இருந்தாலும் நாங்கள் பாவங்களை செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் பாவ அறிக்கை செய்து பாவங்களை விட்டு பாவத்திற்கு நாங்கள் மரித்தவர்களாய் இந்த பூமியில வாழும்படியாய் இந்த வேத வசனத்தின்படி நாங்கள் கீழ்ப்படிந்து அதற்கு நாங்கள் ஆண்டவரே அதன்படி நடக்கும்படியாக நீர் உதவி செய்வீராக. நாங்கள் கர்த்தருக்குள் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் தேவனுக்கென்று இந்த பூமியில பிழைத்து அதையே நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்க, அதற்காக நாங்கள் வாழ எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் பாவத்திற்கு மரித்து தேவனுக்கென்று பிழைத்திருக்கிற பிள்ளைகளாய் அதையே சிந்தித்து கொண்டு அதன்படி வாழ்கிற பிள்ளைகளாய் நாங்கள் ஆண்டவரே இந்த பூமியில எங்களை மாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.